பாகிஸ்தானின் முக்கியமான உட்கட்டமைப்பு திட்டமான சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் ஒரு பகுதியான ரயில்வே திட்டத்திலிருந்து சீனா திடீரென விலகியுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்தியாவிடம் ஏற்பட்ட புதிய நட்பு காரணமாக பாகிஸ்தானிடம் இருந்து சீனா விலகியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் கீழ் லாகூர் பெஷாவர் ரயில்வே பாதையை மேம்படுத்தும் திட்டத்திற்கு சீனா நிதியுதவி வழங்குவதாக இருந்தது. இந்த திட்டத்திற்கான நிதியை வழங்க முடியாது என்று சீனா தற்போது கைவிரித்துள்ளது. இது பாகிஸ்தான் சற்றும் எதிர்பாராத ஒன்று. சீனாவின் இந்த விலகலால் பாகிஸ்தான் இந்த திட்டத்திற்காக ஆசிய வளர்ச்சி வங்கியிடம் இருந்து $2 பில்லியன் கடன் பெற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு சீனா வழங்கி வந்த ஆதரவு குறைந்திருக்கும் நிலையில் இந்தியா சீனா இடையிலான உறவுகள் மேலும் வலுப்பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிகழ்வு ஆசிய பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள புதிய அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்களை உணர்த்துவதாக உள்ளது.
ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் கடந்த 31ஆம் திகதி அன்று ஏற்பட்ட 6 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் 2200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த சோகம் முடிவதற்குள் நேற்றிரவு மீண்டும் தெற்கு ஆப்கானிஸ்தானில் 5.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கம் பாதித்த பல கிராமங்கள் மலைப்பாங்கான பகுதிகளில் இருப்பதால் மீட்பு பணிகள் மிகவும் சவாலாக உள்ளன. இதனால் தொலைதூர மலை கிராமங்களில் வசித்தவர்களின் நிலை குறித்து தகவல் இல்லாததால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. தெற்கு ஆப்கானிஸ்தானில் 160 கிலோமீட்டர் ஆழத்தில் நேற்று இரவு 10:26 மணியளவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதன் அதிர்வுகள் ஜம்மு காஷ்மீர், டெல்லி மற்றும் வட இந்தியாவின் பல பகுதிகளிலும் உணரப்பட்டுள்ளன. தொடர்ச்சியான இந்த நிலநடுக்கங்கள் ஆப்கானிஸ்தான் மக்களை மேலும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளன.